ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு சிக்கன் பொரிக்க போகிறோங்க. சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிக்கன் வந்து பெரிய பெரிய பீஸாக வாங்கியிருக்கேன். இதில் வந்து நான் மைதா மாவு போட்டு பண்ண போகிறேங்க. மசாலாலாம் போட்டு மைதா மாவும் போட்டு பண்ண போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பிரெட் க்ரம்ஸ்லேயும் முக்கி போடலாம், அதுலனா அப்படியே பொரிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சில்லி சிக்கன் பண்ணுறதுக்கு 1.5 ஸ்பூன் பெப்பர் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் வரமிளகாத்தூள், மல்லித்தூள் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தயிர் 2 ஸ்பூனுங்க. 2 ஸ்பூன் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், மைதா மாவுங்க 3 ஸ்பூன் மைதா மாவு. மைதா மாவு போட்டு பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கடலை மாவு ஆட் பண்ணிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வாங்க பொரித்து எடுத்துக்கலாம். 1/2 அன் ஹவர் கழித்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இப்போ சிக்கனை ஆட் பண்ணிடலாம். இது கூட வந்து நீங்கள் ஃபுட் கலர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. பெரிய பீஸாக தான் பொரிக்கிறேன். கொஞ்சம் வேகட்டுங்க, நம்ம மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் வேக விட்டு திருப்பி கொடுத்துக்கலாம். லேசாக திருப்பி போட்டுக்கலாம். ஒட்டாமல் சூப்பராக கிடைக்கி பாருங்கள். இந்த சைடும் நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். இதில் வந்து வெள்ளைக்கரு ஊற்றணும், மஞ்சக்கரு ஊற்றக்கூடாது. முட்டை வேணாலும் ஆட் பண்ணிடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கலாம், கடலை மாவை ஆட் பண்ணலாம். நான் மைதா மாவை ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வேகட்டும், நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணுறது நிறைய மெத்தடில் ஃப்ரை பண்ணலாங்க. நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் வச்சு பண்ணலாம், கார்ன்ஃப்ளவர் மாவில் முக்கி போடலாம், மைதா மாவு போட்டு போடலாம், அதே மாதிரி கடலை மாவு வச்சு போடலாம். நல்லா பச்சி மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாட்டு. லெமன் ஊற்றிக்கிடலாம், முட்டை ஆட் பண்ணலாம். முட்டை வந்து மஞ்சள் கருவு ஆட் பண்ணக்கூடாது, வெள்ளைக்கருவு மட்டும் ஆட் பண்ணணும். மஞ்சள் கருவு ஊற்றுனீங்கன்னா திர தெரியாக தெரிஞ்சு வருங்க. வெள்ளைக்கருவு ஊற்றுனீங்கன்னா சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. அப்புறம் ஃபுட் கலர் வேணாலும் ஆட் பண்ணிடலாம். எப்படி வேணாலும் பண்ணலாங்க. சிக்கன் வந்து பொரிச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அது மைதா மாவு போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து நம்ம கடலை மாவு இருக்குது பாருங்கள், அது கூட வந்து நம்ம மசாலா அரைச்சி ஊற்றணும். மிளகு, ஜீரகம் நம்ம பொடியாக போட்டிருக்கிறத நம்ம எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி ஊற்றணுங்க. அரைச்சி ஊற்றுறது எப்படின்னா, அதில் சின்ன வெங்காயமும் நிறைய போட்டு அரைக்கணும். அரைச்சி நீங்கள் ஊற்றி பொரிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. அந்த மாதிரி ஒரு நாள் விடையை எடுத்து போடுறது உங்களுக்கு. இன்றைக்கி நான் மசாலா போட்டு தான் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வேகட்டும்.
திருப்பி கொடுத்துடலாங்க. திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளேயே நல்லா வெந்துடும். மூடி வச்சுக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. திருப்பி போட்டுடலாங்க. கொஞ்சம் திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த பருப்பு பீஸாக இருக்கனால கொஞ்சம் வேக நேரம் ஆகும். கொஞ்சம் மூடி வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் அடியில் இந்த மாதிரி டிஷ் பேப்பரை வச்சு டிஷ் பேப்பரில் வைங்க. எண்ணெய் அப்புறம் எடுத்துருவோம். நல்லா வெந்துருச்சு. மிச்சம் இருக்கிறத நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு கடாயும் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. சாப்பிட்டாட்டு சூப்பரான சில்லி சிக்கன் ரெடிங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராட்டு சில்லி சிக்கன் பொரிச்சாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க சிக்கன். ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.